இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, உங்கள் ஒவ்வொரு வீடும் இயேசுவின் வார்த்தையால், இயேசுவின் அபிஷேகத்தினால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நினைத்து பாருங்களேன், உங்க வீடும் என் வீடும் ஆண்டவராகிய இயேசுவினால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நம் வீடு எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஆசிர்வதிக்கின்ற ஆண்டவரின் கரங்களுக்குள்ளாக உங்கள் வீடும் என் வீடும் இருக்க வேண்டும். அந்த கரத்திற்குள்ளே உங்க வீடு என் வீடு பிரவேசிக்கணும். அப்படி பிரவேசிக்குமே ஆனால் நிச்சயமாய் இந்த ஆண்டவரின் வார்த்தை பொய் சொல்லாத வார்த்தை என்கிற காரணத்தினால் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று தாவீது இவ்வாறு சொல்லுகிறார். தாவீது பாருங்க, அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் செய்த தப்பிதங்கள் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இருப்பினும் ஆண்டவரின் கரங்களுக்குள்ளாக எப்பொழுது தாவீது பிரவேசித்தாரோ அவர் சொல்லுகிறார், உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய அபிஷேகம், உம்முடைய அரவணைப்பு, உம்முடைய கதகதப்பு, உம்முடைய எல்லா ஐஸ்வர்யங்களும் உமது அடியானின் வீட்டிலே என்றென்றைக்கும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குமே ஆனால் அவர் அவ்வாறு சொல்வார். ரெண்டு சாமுவேல் எட்டு பதினாலு பார்க்கும் பொழுது, The Lord gave David victory wherever he went. அவர் தாவீதுக்கு எங்கெங்கெல்லாம் சென்றாரோ எல்லா இடத்திலும் தேவன் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார்.
ஏன் தேவன் தாவீதுக்கு எல்லா இடத்திலும் ஜெயத்தை கொடுக்க வேண்டும்? சிந்தித்து பாருங்களேன். ஜெயம் தருகிற தேவன் உங்களோடும் என்னோடும் இருப்பாரேயானால் உங்களுக்கும் எனக்கும் ஜெயம் கிடைக்கும். இங்கு தாவீது ஆண்டவரோடு இருந்த காரணத்தினாலே தாவீது எங்கெங்கெல்லாம் போனாரோ எல்லா இடத்திலும் தாவீதுக்கு வெற்றி கிடைத்ததாய் வேதத்திலே சொல்லப்படுகிறது. ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தி ரெண்டு பார்க்கும் பொழுது தாவீது இப்படியாக சொல்கிறார், How great you are. ஆண்டவரே, நீர் எவ்வளவு பெரியவர். ஓ சாவரன் லார்ட், எவ்வளவு மகிமையானவர் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்றார், There is no one like you. உம்மை போல ஒருவரும் இல்லை. ஏன்னா தாவீது வாழ்ந்த காலத்தில் நிறைய அந்நிய தேவர்களை மக்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். இந்த தாவீது எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறார். பாவத்தை பார்த்திருக்கிறார், பரிசுத்தத்தை பார்த்திருக்கிறார். அந்த பரிசுத்தத்தை பார்த்த தாவீது சொல்கிறார், There is no one like you. உம்மை போல யாருமே இல்லை. அது எப்ப சொல்ல முடியும்னா, நிறைய விஷயங்களை பார்த்து அறிந்த மனிதன்தான் கம்பேரிட்டிவ் ஸ்டடி என்று சொல்வார்கள். அதாவது பிரித்து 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 பார்த்து தெரிந்து கொண்ட ஒரே ஒரு பதில், இதை போன்று நான் பார்க்கவில்லை. அப்படிதான் தாவீது சொல்கிறார். And there is no God but you. எந்த தெய்வமும் இல்லை உம்மை தவிர என்று தாவீது சொல்லுகிறார். As we have heard with our own ears. தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே, உம்மை பற்றி என் காதாலே நிறைய கேட்டிருக்கிறேன், நிறைய கேட்டிருக்கிறேன். இப்பொழுது என் வாழ்க்கையிலே அதிசயங்களால் உம்முடைய ஒவ்வொரு ஆசிர்வாதத்தையும் பார்க்கும் பொழுது உம்மை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்வதில் தவறில்லை என்று தாவீது சொல்லுகிறார். இன்று ஆண்டவராகிய இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். தாவீது காதால் கேட்டதனால் ஆண்டவரை முழுமையாய் நம்பினார். நீங்களும் நானும் சரித்திரத்திலே பார்த்து விட்டோம் ஆண்டவரை.
ஆண்டவரின் திருவுருவம் இப்படிதான் இருக்கும் என்று பார்த்திருக்கிறோம். ஒன்று யோவான் ஒன்று ஒன்றுல சொன்னார் அல்லவா, நாங்கள் கேட்டதையும் கண்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஸோ இயேசுவை கண்டவர்கள் தோமா, பவுல் போன்றவர்கள் சொன்ன ஒவ்வொன்றையும் நீங்களும் நானும் கண்டு உணர்ந்திருக்கிறோம். ஆன்மீக கண்களிலே இயேசுவை கண்டிருக்கிறோம். அவருடைய சொற்பொழிவுகளிலே இயேசுவின் வார்த்தையை கேட்டிருக்கிறோம். சரித்திரத்திலே கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டதினால் இயேசுதான் எல்லாம் என்று நீங்களும் நானும் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அப்படி தாவீது ஆண்டவராகிய தேவனை நம்பி அவர் செய்த ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருக்கு என்று ஒப்பு கொடுத்ததனால ஆண்டவர் அவனோடு எப்பொழுதுமே இருந்து அவனை பராக்கிரமசாலியாய் இருக்க அவர் பார்த்து கொண்டார். நீங்களும் நானும் கூட துன்ப வேளையிலே, துக்க வேளையிலே, சோர்வு வேளையிலே, மக்கள் கைவிடும் பொழுது, மக்கள் உங்களையும் என்னையும் துன்பப்படுத்தும் பொழுது துவண்டு போகாமல் நான் தாவீதை போன்று இருப்பேன், தாவீதை போன்று நடனம் ஆடுவேன், தாவீதை போன்று ஆண்டவரை நம்பிக்கொண்டே இருப்பேன், என்னையும் ஆண்டவர் பராக்கிரமசாலியாய் மாற்றுவார் என்று நம்புவீர்களே ஆனால் நீங்களும் தாவீதை போல இருப்பீர்கள், நானும் தாவீதை போல இருப்பேன். ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்து இவ்வாறு சொல்கிறது, டேவிட் தாவீது became more and more powerful, மென்மேலும் சக்தி உள்ளவனாய் பலம் பொருந்தியவனாய் இருந்தான். எப்படி? Because the Almighty God was with him. தேவன் அவரோடு இருந்தார். நீங்களும் நானும் கூட சக்தி உள்ளவர்களாய், பலம் பொருந்தியவர்களாய், பலவீனம் இல்லாதவர்களாய், நோய் நோக்காடு இல்லாதவர்களாய், எல்லா அபிஷேகங்களும் பெற்றவர்களாய், நிறைந்த ஆசிர்வாதத்தோடு இருக்க வேண்டுமேயானால் நீங்களும் நானும் தாவீதை போன்று விசுவாசம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். அவ்வாறு மாறி, இயேசுவே என்னை பாரும் ஆண்டவரே, அடியேன் உம்முடைய ஆசீர்வாதத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று ஜெபிப்பீர்களே ஆனால் நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருப்போம். திருமணத்திற்காக தன்னை தயாரித்துக் கொண்டிருக்கிற டீனா என்கிற ஒரு சகோதரியை தேவன் ஆசீர்வதிக்கிறார். தனக்கு திருமணம் நடக்கப் போகிறது, நான் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், என் மகள் எப்படி இருப்பாள் என்று வேண்டிக் கொண்டிருக்கிற ராஜ் என்கிற சகோதரனுடைய மகள் டீனா, அவளை ஆண்டவர் ஆசிர்வதிக்கின்றார். ராஜ், உன் ஜெபத்தை ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார். நீ முழு விசுவாசத்தோடு ஆண்டவரை அணுகி, ஆண்டவரே, நீரே என் மகளுடைய திருமணத்தை பொறுப்பெடுத்து கொள்ளும் என்று ஒப்புவிப்பீரே ஆனால் உம்முடைய மகளுடைய திருமணத்திலே அதிசயங்கள் நடக்கும். கர்த்தருக்கு பிரியமான திருமணமாய் உம்முடைய திருமணம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, தாவீது had conversed with the Lord. தாவீது எப்பொழுது பார்த்தாலும் கர்த்தரோடு உரையாடுவார். கர்த்தரோடு உரையாடுகிற பழக்கம் தாவீதுக்கு இருக்கிறது. அவர் எதை செய்தாலும் கர்த்தரிடத்திலே கேட்பார், ஆண்டவரே, நான் இதை செய்யலாமா என்று. அவ்வாறு கேட்ட காரணத்தினாலே ஆண்டவர் தாவீதுக்கு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். நீ செய், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ போரிடு, நீ ஜெயம் பெறுவாய், நான் உனக்காக போராடுவேன் என்று தாவீது ஆண்டவரிடமிருந்து கட்டளையை பெற்றார். ரெண்டு சாமுவேல் ஐந்து இருபத்தி ஐந்து இவ்வாறு சொல்கிறது, David did as the Lord commanded and he struck down the Philistines all the way from Gibeon to Gezer. தாவீது பிதாவாகிய தேவன் என்னவெல்லாம் சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து இந்த பிலிஸ்தியர்களை எதிர்கொண்டு கிபியோனிலிருந்து கேசேர் வரைக்கும் ஜெயம் கொண்டார். நீங்களும் நானும் கூட ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அதை கடைபிடித்து வாழ்வோமே ஆனால் கருவறையிலிருந்து உங்கள் கல்லறை வரை எவ்வாறு பிலிஸ்தியர்களை தாவீது ஜெயம் பெற்றாரோ அவ்வாறு சாத்தானாகிய அந்த பெலிஸ்தியரை நீங்களும் நானும் இந்த ஆண்டவரின் வார்த்தை என்கிற கட்டளையை கொண்டு ஜெயம் பெறுவோம் என்பதிலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற நறுமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, குருக்களே, கன்னியர்களே, ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, வசனங்களை ஒவ்வொன்றையும் கேட்டு தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க ஊழியம் நல்லா இருக்கும், திருமணமானவருடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, அவங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.